ஆனால் வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க ஆனால் எந்த சர்ச்சையுமே வரமாட்டேங்குது இதுக்கு என்ன காரணம் சார் நீங்கள் ஏதாவது தாஜா கஜா புண்ணி வச்சிருக்கீங்களா இல்லை இந்த சர்ச்சை வரலன்னு வருத்தப்படுறீங்களா இல்லை நான் வருத்தப்படுறேன் சார் சர்ச்சை வரலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறேன் இல்லை சார் நீங்கள் வருத்தப்படவே வேணாம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு இந்தியா அதான் நம்ம இந்த ஏர்த்து கேலக்சி அந்த அந்த பிளாக் ஹோல் அந்த மாதிரி போயிட்டோம் நம்ம ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் ஒரே ஒருத்தர் தான் ரவுண்டில் ரேஸ்ல ஓடிட்டு இருக்காரு அவர் தான் லாஸ்ட் அவர் தான் ஃபர்ஸ்ட் இனிமேல் இன்னொருத்தர் வரவே முடியாது ஓகேங்களா வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் டேரக்டர் சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் சார் ஹீரோக்கு ஹீரோக்கு இருக்கு இல்லை அவங்க வருவாங்க இல்லை இல்லை சார் அதாவது சந்திரசேகர் சார் சிவா சார் சொன்ன மாதிரி அவங்களாவது அவங்க மதர் பார்த்தது நானே பார்த்துருக்குறேன் என்ன கூட சொல்லுவாங்க கரலிங்கர் அந்த மாதிரி இப்போ சார் மாதிரி தான் ஆகிட்டேன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் போயிருக்குமா ஏன்னா அவருக்கு அந்த படங்கள் அந்த காலத்தில் ஒரு தலைவராக மட்டும் இல்லை பல படங்கள் இல்லை அவ்வளோ பிரமாதமாக இருப்பார் அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் இருக்குமா அவருக்கு சார் அதாவது இந்த கதையை ஆரம்பிக்கிறதுக்கு நலன் சார் எங்களுக்கு ஒரு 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 ஐடியா கொடுத்தாரு சார் அந்த ஐடியாவோட கேரக்டரே அவர் தான் ஸோ கண்ணபிரான்ற கேரக்டர் அவரை வச்சுதான் அவர் எங்களுக்கு ஐடியா கொடுத்தார் அதை வச்சு தான் அந்த கேரக்டரை வச்சுதான் நாங்கள் இந்த ஃபுல் கதையுமே நாங்கள் வந்து உருவாக்கணும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கேரக்டர் சார் அவருக்கு சார் ராட்சசன் மார்க் ஆண்டனி அப்புறமா இந்த குட் பேட் எக்லி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து பஸ் இது ஸ்க்ரீன் பிளே எழுதிருக்கீங்க பட் இதெல்லாம் மற்றவங்களோட இயக்கத்தில் போச்சு இப்போ உங்களோட இயக்கத்துக்கு நீங்களே தான் ஸ்க்ரீன் பிளேயும் எழுதியிருக்கீங்கள இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்குது ஆ சார் அதான் சார் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து மார்க் ஆண்டனி பார்த்தீங்கன்னா ஒரு ஜேனரு ராட்சர்ஸன் பார்த்தா டோட்டலாக ஒரு வேறு ஜேனரு இப்போ நம்ம பண்ணியிருக்கிற இது எனக்கு எப்போதும் வந்து சினிமா வந்து ஒரு டீம் ஒர்க்னு நம்புகிறேன் சார் நம்ம ஒரு தனிச்சு நம்ம அப்படியே திடீர்னு ஒன்று புதுசாக நம்ம மைண்டுக்குள்ளே வந்துடுறேன் சார் இப்போ நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து பார்த்த நண்பர்கள் படித்த புஸ்தகங்கள் அப்புறம் நான் பார்த்த விஷயங்கள் படங்கள் இதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து ஒரு கதையை உருவாக்க முடியும் சார் ஸோ இந்த கதைக்கு இந்த சூதுவமுக்கு எனக்கு அதிகமான உதவி தேவைப்பட்டு சார் அதுக்கு தான் இப்போ யோகராஜா இருக்கட்டும் நலன் சார் டீம் கதிராக இருக்கட்டும் அந்த யோகியா இருக்கட்டும் அப்புறம் என்னோட நண்பர்களோட டைரக்ஷன் டீமாக இருக்கட்டும் இவங்க வரலாறுன்னு விவாதித்து ஒரு வருஷம் இது இதை அதை தாண்டி வந்து சொன்னால் இல்லைங்களா எங்களோட அந்த ஹெட் மாஸ்டர் இருக்கார் இல்லைங்களா அவரு பேப்பர் தூக்கி மூஞ்சி அடிச்சிக்கிட்டே இருப்பார் இது இந்த சீன் சுதுகம் கிடையாது இந்த சீன் சுதம் கிடையாது ஸோ அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்ட அது கஷ்டம்னு சொல்ல முடியாது அது எங்களுக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது நம்ம ஒரு பெஸ்ட்டு ஒன்று வரதுக்கு வேலை செய்கிற ஒரு ஜாலியும் இருந்தது பெரும்பாலும் இந்த ப்ரொமோஷன்ஸ் படத்து ரிலீஸ்க்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நாள் போது ஹைப்பு கொடுக்கறதுக்கொசரம் இந்த படம் இப்படி ஒரு கலெக்ஷன் வரும்னு சொல்லுவாங்க அப்புறமா வாயை வளர்ந்து பார்க்குற மாதிரி இருக்கு நிறைய பேர் சொல்றாங்க உங்க படம் எந்த அளவுக்கு இருக்கும் சார் நாங்கள் வந்து ரொம்ப மானஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம் சார் அது எந்த மாதிரி இருக்கும்னு இந்த படம் பார்த்துட்டு ஆடியன்ஸு நீங்கள் கொடுக்கறது தான் சார் எங்களுக்கு நாங்கள் முன்கூட்டி நல்லா இருக்குன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்ல முடியும் அது ஆடியன்ஸு ஆடியன்ஸ் தான் சார் அதுக்கான சொல்ல முடியும் என்ன சொல்லுங்க மக்கள் திருப்பி மகசேன் தீர்ப்பு முன்னாடி நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது சார் சார் வாங்க சார் நீங்க அரசியல்வாதியெல்லாம் புதுசு புதுசா பாத்தீங்கன்னா எல்லா இருந்து எல்லா வந்து புதிய கட்சிகள் நிறைய பார்த்துட்டே இருக்கீங்க படங்களில் இது எப்படி இருக்கு ஏன்னா இதுவும் இதுவும் ஒரு கட்சி ஏன்னா சமீபத்துல விஜய் அவர்களும் தொடங்கிருக்காரு அந்த மாதிரி பேரும் வந்திருக்கு ஸோ இது எப்படி இருக்கு அந்த அரசியல் ஃபீல் எப்படி இருக்கு அரசியலை விட்டு உங்களை வெளியில அனுப்பவே மாட்டாங்க சினிமாவிலும் சரி ஆமா நான் வந்து என்னுடைய எய்மு எல்லாம் சினிமாவில் நடிக்கணும்னு வந்தேன் அடிப்படையில் நான் வந்து ஒரு திமுக காரன் அடிப்படையில் பள்ளியில் படிக்கிற இருந்து ஒரு திமுக காரன் தான் நான் வந்து சினிமாவில் வந்து புகழ்பெற்ற பிறகு கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து நடிகர் தலைவர் சிவாஜிக்கு பிறகு லட்சிய நடிகர் ஆருக்கு பிறகு நல்ல தமிழ் பேசுகிற தமிழ் நடிகர் சினிமா உலகத்துக்கு கிடச்சிருக்கிற நீ நடித்தால் தூக்கு மேடையில் நிறைய வசனங்கள் இருக்குது அதை நீ பே நீ நீ பேசினா தான் அதை பேச முடியும் ஆனால் நீ என்னோடய படத்தில் நடித்தால் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் யோசித்து சொல்லுன்னு சொன்னார் நான் அப்போ சொன்ன அடிப்படையிலே நான் ஒரு திமுக காரணம் அதனால் வந்து பராசக்தி மனோகரா வசனத்தெல்லாம் பேசி நடித்தவர் நான் எனக்காக நீங்கள் வசனம் எழுதும்போது இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும் எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் நான் நடிக்கிறேன்னு சொல்லி நடித்தேன் அதுக்கப்புறம் பல எதிர்ப்புகளையும் சந்தித்தேன் இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல அது மாதிரி வரும்போது இப்போ நான் வந்து செல்ஃபின்னு ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ஒரு ஒரு க கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தினுடைய தந்தையாக நடித்தேன் இப்போ வந்து சலூன் ஒரு படத்தில் வேறு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி மாநாட்டில் ஒரு அரசியல்வாதி இதுலேயும் ஒரு அரசியல்வாதி இது அரசியல்வாதி என்னன்னா ஒரு நல்ல கண்ணியமான அரசியல்வாதி அப்படி தான் நடிச்சிருக்கேன் இன்னொன்று என்னென்னா நான் நடிக்கிற திரைப்படங்களில் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் ஒன்று சொல்லியிருக்கேன் நான் ஏற்றுக்கொண்ட தலைமையினுடைய தலைமைக்கு பெயர் வர்ற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர்னால் அதை நான் தவிர்த்து விடுவேன் அது நிச்சயமாக நடிக்க மாட்டேன் அது இல்லாமல் நல்ல பாத்திரன்றப்ப நடிப்பேன் இதில் வந்து அரசியல்வாதி தான் ஆனால் ஒரு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுக்க முன்னேற்றுவதற்கு அதுக்கு மேலே அது படம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு கேரக்டரு அதனால இதில் இருக்கேன் வேற கேரக்டரும் நல்லா நல்ல கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கேன் திருக்குமன் சார் இதில் வந்து சூதுகவும் அதெல்லாம் போட்டீங்க ஆனால் அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஏன் போடலை அவர் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு பத்தி நம்ம போட்டு அவரை காட்டணும்னு அவசியம் இல்லை அதனால இல்ல அதான் அவர் படம்னாவே எல்லாருமே குட்டிஸ்ல இருந்து எல்லாரும் எஸ்கே மாதிரி எல்லாரையுமே அவர் கவர் பண்ணிட்டாரு அவர் படம் விரும்பி போய் பார்ப்பாங்க இது வரைக்கும் இதுவா அவள அப்படி இருக்கும் பொழுது அவர் பேர் போட்டாவே கொஞ்சம் உங்களுக்கு வரவேற்பு இன்னும் அதிகமா இருக்கும் போட்டா இருக்கு எல்லாரத்துலயே போஸ் செ இது வந்து ப்ரஸ்பெக்ட் டிராப் அதனால அதெல்லாம் பண்ண இதெல்லாம் வந்து அவர் அவர் சிஸ் அவர் நடிக்கும்போது போட்டா இருக்கு அது இல்லை அது பாட்டி கண்டிப்பாக எடுப்பீங்க கண்டிப்பாக இல்லை இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை இல்லை ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்கிரிப்ட் ஃபைனலைஸ் பண்ணிட்டோம் அர்ஜுன் தான் அந்த ஸ்கிரிப்டும் பண்ணி கொடுத்துருக்காரு அதுல வந்து விஜய் சிவா சார் அண்ட் இஸ் கேங்கு அப்படி இருக்காங்க அது போக சந்திரசேகர் சார் இருக்காங்க எம் எஸ் பாஸ்கர் சார் கண்டிப்பாக இருப்பாங்க அருண்தாஸ் சார் கண்டிப்பாக அதில் இருக்காங்க இதோட ஆல்ரடா வெறும் பாபி சிம்மா சாரும் கண்டிப்பா இதுல இருப்பாருன்னு நம்ம ரெண்டு தான் அவட்ட பேசணும் கருணாகரன் ச கருணாகரன் தான் அவர் இல்லாமல் சோதகம் செய் இதுவே கிடையாது ட்ரையாலஜியே கிடையாது அதனால் கண்டிப்பாக இவங்க எல்லாருமே இருக்காங்க இல்லை கண்டிப்பாக இல்லை இல்லை இது வந்து என்னென்னா இப்போ ஒரு ஆஃப்டர் கொரோனா கொரோனாவுக்கு அப்புறமான காலகட்டம் வந்து சினிமா வந்து ஒரு ஒரு டைப்பான ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸே கிடையாது எல்லாமே கார்பரேட் மட்டும்தான் இங்கே படம் எடுத்துகிட்டு இருக்காங்க ஏன்னா இன்றைக்கி சினிமா எடுக்கிற செலவு சில செலவு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஹையாக போயிட்டுருக்கு இன்றைக்கி வந்துட்டு ஒரு இரநூறு கோடி மினிமம் ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கிறதுனால இன்றைக்கி நூறு கோடி இல்லாமலாம் ஒரு படம் எடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலைக்கு சினிமா போயிடுச்சு அந்த ப அப்படிப்பட்ட கால இடத்துல எங்களை மாதிரி ஒரு கண்டென்ட் ஒரினடாக ஃபிலிம் எடுக்கிறோம் ஒரு சின்ன படம் எடுக்கிறோம் ஒரு நியூ டெக்னிஷியன்ஸ் நியூ ஆர்டிஸ்ட்டு அவங்களோட நம்ம படம் பண்ணுறோம் அப்படின்னா அது மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு புல்லு தேவைப்படுது ஒரு பெரிய அந்த அவங்க பண்ணுற செலவுக்கும் அவங்க பண்ற அவங்க கொடுக்குற பப்ளிசிட்டிக்கும்லாம் நம்மளால் ஈடு கொடுக்கவே முடியாது அப்போ இப்போ இருந்திங்களா ஒரு படத்துக்கு இருபது கோடி ரூபா பப்ளிசிட்டியை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அவ்வளோ பட் பட ப்ரொடக்ஷன் கூட நம்ம அவ்வளோ பண்ணுறதில்ல அப்படி இருக்கும்போது இந்த டூன்ற ஒரு டைட்டில் வந்து இப்போ இத்தனை கலைஞர்கள் இதில் இது நல்ல கலைஞர்கள் நடிச்சு ஒரு நல்ல படமாக வந்திருக்கு இதை மக்கள் மதியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த டைட்டில் யூஸ் ஆகுதுன்னா அதில் ஒன்றும் தப்பு தான் என்னோட சார் வந்து இங்கே சூரியகம் டூ ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜய் சதுபதி நடித்தாங்க ஏன் அவர் இருக்கிற போடல அதை விட கம்ஃபர்ட்டாக வந்து நம்ம சிவா நகர்னால போட்டிங்களா இல்லை அவர் காமெடி விஷயத்தில் அடிச்சு தூக்கிடுவார் விஜய் சதுபதி காமெடி அவ்வளோ வராதுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறீங்களா அப்படி இல்ல சூதுகம்லயே காமெடி பின்னிருப்பார் அவருக்கு வந்து வேற இது வரைக்கும் அப்ப வந்து காமெடி பண்ணாரு இல்ல இவரு வந்து அந்த கேரக்டரே இல்ல இப்ப வந்து இந்த சூதுகம் டூல வந்து விஜய் சதுபதி சார ரீப்ளேஸ் பண்ணி சிவா கேரக்டர் கிடையாது சுதுகம் டூல வந்து சூதுகோம்ல வந்து தாசுன்ற கேரக்டரா விஜய் சேதுபதி சார் நடிச்சிருந்தாங்க சூதுகோம் டூல தாசுன்ற கேரக்டரும் இருக்கு குருநாத்ன்ற கேரக்டரும் இருக்கு ரெண்டு ரெண்டு கேரக்டர்ஸுமே இருக்கு அதுக்குள்ள இது வந்து தாசுன்ற கேரக்டர்ல விஜய் சேதுபதி ரீப்ளேஸ் பண்ணிட்டு மிர்ச்சி சிவா சார் நடிக்கல இஸ் கேரக்டர் இஸ் என்டலி டிஃபரெண்ட் அந்த யூனிவர்ஸுக்குள்ள இவரும் ஒரு கேரக்டரா உள்ள வந்திருக்காங்க சார் ஒரு ப்ரொடியூசரா நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க சார் இப்ப என்னன்னா இப்ப வந்து படத்தை ப்ரமோஷன் பண்ணதுக்கு முன்னாடி பண்ணிட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகும் போது ரிவ்யூன்னு ஒரு விஷயம் வருது சார் அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய வருது அது நீங்க எப்படி பாக்குறீங்க ஏன்னா இப்போ வந்து பப்ளிக் ரிவ்யூ கொடுக்குறாங்க பப்ளிக் கொடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்கிறது யாருக்கும் உரிமை கிடையாது ஆனால் வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்றாரு அது நீங்கள் எப்படி பார்க்க ஏன்னா ப்ரொடியூசருக்கு தான் வந்து லாபம் நஷ்டமும் ஒரு விஷயம் இருக்குது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த சினிமா வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் தான் நம்ம கையில் இருக்குது படம் எடுத்து முடிச்சாச்சுன்னா இது வந்து பப்ளிக்கோட ப்ராப்பர்ட்டியாக மாறிடுது ஒரு படத்தை வந்து நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு இருக்க ரசிகர்கள் தான் நம்மளை இவ்வளோ பெரிய ஆளாகவும் ஆக்குறாங்க யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு ஸ்டார் டம் வருது ஒரு ஒரு பட்டம் கிடைக்கிது அப்படின்னாலே அது வந்து அத்தனை நாள் அவங்க நடித்தப்போ அந்த அந்த ரசிகர்கள் பார்த்து அவங்களை கொண்டாடி அந்த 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 ரசிகர்களோட இதுதான் நம்மளை வந்து கொண்டு வந்திருக்கு ரெண்டாவது இன்னைக்கு ரிவியூஸ்ன்றது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு காலத்தில் சினிமாவில் வந்து ஒரு பேப்பரில் ரிவ்யூ வரும் தினத்தந்தியில் பல மேங்கசிங் இருக்கும்போது மாலந்தவுடன் இந்த மாதிரி இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் வரும் நாங்க சின்ன வயசுல இருக்க எல்லாம் பேப்பர் படிக்கிற காலம் திட்டு டீ கடைக்கு போவோம் அங்கே டீ கடையில வந்து பத்து பேர் உட்காந்து இந்த படம் எது நல்லா இருந்துச்சு அப்படி பேசிட்டு இருப்பாங்க அன்னைக்கு டீ கடையில் உட்காந்து பேசுறது இன்னைக்கு ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் யூடியூப்லேயும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க இது வந்து எவால்வேஷன் நான் பாக்குறேன் ஏற்ற மாதிரி நம்ம அடாப்ட் ஆனமே தவிர அதை வந்து அப்போஸ் பண்ண முடியாது முடி முடியாது நம்ம அப்போஸ் பண்ணணும்னு நம்ம சொன்னாலுமே அதை அப்போஸ் பண்ணவே முடியாதுன்றதுதான் உண்மை யதார்த்தம் இன்னைக்கு கலா எதார்த்தம் என்னன்னா யூடியூப்ல போய் யாரையும் பேசாததையோ ட்விட்டர்ல யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்களோ ஃபேஸ்புக்கில் யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்க வாட்ஸ்அப்ல யாரும் ஃபார்வர்ட் பண்ணுறீங்கன்னோ நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இன்னி இதுதான் நியூ நார்மல் இதுதான் இன்னைக்கு இருக்க உலகம் இந்த உலகத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டா நமக்கு நல்லது இந்த இதை வந்து நான் எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னா காலவெல்லத்தில் நம்ம காணா போயிருமே தவிர நம்ம வாழ வாழ வளர முடியாதுன்றது என்னோட கருத்து என்னோட ஒப்பீனியன் நான் இதை மற்றவங்களுக்கு போல நீங்களும் இப்படி இருங்கன்னு நான் சொல்ல வரும் சந்திரசேகர் சார் உங்களுக்கு சார் சார் வருட காலமாக நீங்கள் நடிச்சிட்டு வரீங்க அப்போ இருந்த ஜென்ரேஷன் வந்து வேறு இப்போ இருக்கிற வேறு ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு ஹீரோவாக இருந்தாலும் சரி உடனே கே கேரவன் போயிடுறாங்க ஒரு செகண்ட்லேயே கேரவன் போயிடுறாங்க உள்ளே போயிட்டு உகை வர மாட்டுறாங்க டேரக்டர் வெளியே நின்று கற்று கற்றுன்னு கத்துற அசிஸ்டன்ட் டேரெக்டர்லாம் போய் நிற்கிறாங்க இப்போ நீங்கள் அப்போ பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க சார் அப்போ என்னென்னா கேரவன் அந்த மாதிரி இல்லை ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் போனால் கூட ஒரு வீட்டில் தான் எல்லோரும் ஒன்றும் உட்காந்துருப்போம் இல்லை ஷூட்டிங்க்கு பக்கத்தில் வீடே இல்லைன்னா ஒரு மரத்தடியில எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருப்போம் அப்போ அங்கே என்னன்னா எல்லா விஷயமும் பேசுவோம் ஆர்ட் அடிப்போம் எல்லா விஷயங்களும் பேசுவோம் அதுக்கப்புறம் சரி நீ இப்போ எடுக்க போகிற ஷாட்டு இந்த சீன் இருக்குது இந்த சீனில் ஓன் டைலாக் என்ன ஏன் டைலாக் இது நீ இதை சொல்லு நான் அதை சொல்கிறேன் இது வேண்டாம் கொஞ்சம் டேரக்டர் கூப்பிடு இப்படின்லாம் இதெல்லாம் ஒரு அன்யோன்யம் இருக்கும் மத்தியானம் என்ன சாப்பிட்லாம் உனக்கு என்ன இது மாதிரி ரொம்ப ஒரு அந்யோன்யம் இருந்தது அது இப்போ குறைஞ்சிருக்கு அது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ வந்து என்னென்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும் ஆனால் ஒன்று விஞ்ஞான வளர்ச்சியில் வந்து பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும் ஆனால் அதனால் எந்த வகையும் சினிமா வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது சினிமா பிரமாதமாக இருக்குது சினிமா இன்னைக்கு முன்னேற்றமாக இருக்குது அன்னைக்கு நாங்களாம் ஒன்றா இருந்ததுனால பிரமாதமாக நினைச்சோம் இன்றைக்கி எல்லாம் கேரவன் இருந்து வர்றதுனால நடிப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது பின்னி எடுக்கிற நடிகர்கள்லாம் வந்துட்டாங்க ஒன்றும் இல்லை உதாரணத்துக்கு இப்போ கருணா உட்காந்துருக்காரு பல விதமான க காமெடி மட்டும் இல்லை கேரக்டர் ரோல் பண்ணுறாரு எல்லாம் பண்ணுறாரு இப்போ சிவா இருக்கார் சிவா எனக்கு தெரிஞ்ச சிவா இல்லை சினிமாவில் ஸ்க்ரீனில் பார்க்காத சிவா இருக்கார்ல அவர் ஒரு அற்புதமான நடிகர் ஒரு சீரியஸ் நடிகர் அதுக்கான சில காட்சிகளை நான் ஒரு படத்தில் சலூன் படத்தில் பார்த்தேன் ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப எங்க ஜென்ரேஷன் ரொம்ப இருக்காங்க படச உள்ளிக்கிறாங்க அதனால வந்து சில குறைகளும் இருக்கிறது நிறைகளும் இருக்கிறது அதான் வளர்ச்சி தான் வளர்ச்சி தான் கருணாகரம் சார் ஒரு கேள்வி நீங்க இப்போ சின்னத்திரை பக்கம் போனதுக்கு அப்புறம் நிறைய சினிமாவில் காணும் ஆனால் இங்கேருந்து இருந்து இங்கே இருந்து வந்தவங்க நிறைய இருப்பாங்க ஆனால் நீங்க இங்கேருந்து அங்கே போய்ட்டு ஏன்னா அவ்வளோ டேலண்ட் உங்கள்கிட்ட அதை எப்பயாவது எங்களால் டிவியில பார்க்க முடியுது வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் நினைக்கிறேன் ஓகே இல்லை இல்லை ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டங்க சிவா சார் அடிக்கடி ஹோஸ்ட் பண்ணிடுறாரு நிறைய ப்ரோக்ராமு அந்த ப்ரோக்ராம் நான் பண்ணும்போது ஒரே நாளில் நாலு எபிசோடு எடுப்பாங்க காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு மூன்று நாலு மணி ஆகிடும் ஸோ அந்த எனக்கு ஆனால் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கஷ்டமா இருந்தது இப்போ திரும்ப கிடைச்சாலும் பண்ணுவேன் கண்டிப்பா சரி சார் சூதுகவும் அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அம்மா வந்து எலெக்ஷன் டைம்ல யூஸ் பண்ணாங்க புரட்சி தலைவி அதே போல இந்த நாடும் நாட்டு மக்களும் அப்படின்றது அவர் யூஸ் பண்ணது அது ரெண்டுமே வந்து பயங்கர ஒரு வார்த்தை இதை எப்படி நீங்க பிடிச்சி இதுல வச்சிருக்கீங்களா சூது நலனோட டைட்டில் இது நான் பிடிச்ச டைட்டில் கிடையாது அவரு வச்ச டைட்டில் சூதுகம் வந்து ஒரு காமெடி படம் சூதுகம் டூ வந்து பயங்கரமான காமெடி படம் இது வந்துட்டு மோரதுல சூதுவமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் தான் இன்றைக்கி சமுதாயம் எப்படி இருக்குன்றது ஒரு சட்டைரிக்கலாம் சொன்னாங்க அவங்க சூதுவம் படத்தில் வந்து இன்றைக்கி சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்குது நம்மளை சுற்றி இருக்க சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்குன்றத எந்த விதமான பவுடர்லாம் போடாமல் மேக்கப்லாம் போடாமல் பட்டவர்த்தனமாக வருத்தனமாக மூஞ்சி மாதிரி சொன்ன படம் சூது அதை வந்து ஃபன்னாக காமெடியாக டெலிவரி பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி தான் இந்த படமும் அதான் அன்றைக்கி படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் இந்த டைட்டில் ஏன் வந்து இதில் சூதுவம் கீழே நாலு நாட்டு மக்களும்னு இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும் அதே மாதிரி ஏன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடு நாட்டு மக்களும் மட்டும் இல்லை இப்போ அர்ஜுனோட ப இதுவே டைரக்ஷனல் டைரக்ஷன் ஸ்டைலே அப்படிதான் இருக்கு இருக்குது அவர் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இவர் இப்போ அடுத்த இவர் அடுத்த சூப்பர் ஸ்டார் அடுத்த இந்த இது தளபதி அப்படின்லாம் போயிட்டுருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சு நீ சினிமாவில் வந்து சுந்தர சிசி சார் அப்புறம் அதே மாதிரி பேட்டனில் எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக நான் வந்து அர்ஜுனை பார்க்குறேன் என் ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி சுந்தர்சி சார் எப்படி ஒரு முப்பதாண்டு கால அந்த தாண்டி சினிமாவில் இன்னும் ஒரு பெரிய ஹிட்டு இயக்குனராக இருக்காரோ அதே மாதிரி அர்ஜுனுக்கும் ஒரு மிகப்பெரிய லாங்குவட்டி இந்த சினிமாவில் கிடைக்கும் ஏன்னா அவரோட ஸ்டைல் ஆஃப் மூவி மேக்கிங் அந்த ஸ்டைல் ஆஃப் கிரியேஷன் கல் அவர் யோசிக்கிற விதம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு பயங்கர காமெடியான விலையாக இருக்குது அதுவும் மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு எளிமையான காமெடியாக அவர் பண்ணுறாரு இப்போ சுதுவங்களை பார்த்தீங்கன்னா சூதுவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கல் கிளாசிக் ஆனால் அது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோக்கல் இந்த சீசன் சொல்லக்கூடிய ஏரியாக்களில் வந்து கம்மியாக இருக்கும் ஏன்னா அந்த படத்தோட காமெடி வந்து அவங்களுக்கு சரியா புரியலை ரீச் ஆகலை அவங்களுக்குன்ட்டு பட் இந்த படம் அப்படி இருக்காது இந்த படம் வந்து அனைவருக்கும் போய் புரியும் அந்த அனைவரும் ரசிச்சு சிரிப்பாங்க ஏன்னா அந்த மாதிரியான ஒரு காமெடியா அவர் எடுத்திருக்காரு சார் அவர் உங்களை டேரக்டர் உங்களை கொஞ்சம் குறையே சொன்னாலும் நீங்கள் அவளை நிறையா சொல்லிட்டீங்க அவர் குறையா சொல்றதால நான் பார்க்கல நேச்சுரவரை சொல்றாரு அவ்வளவுதான் இல்லை அதான் குறையெல்லாம் எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா நான் எப்படி இருக்கணும் அவர் அவர் வந்து என்னை பற்றி பிரதிபலிக்கிறாரு அதனால அதில் அதுதான் என்னோட கேள்வி ஆக்சுவலாக வந்து நீங்களும் ஒரு டேரக்டர் படம் பார்த்துட்டீங்களா பார்த்துட்டு அதே மாதிரி அவர் வந்து உங்களையும் அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்பா அம்மாவில் ரெண்டு கேட்டகரி இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க கண்டிஷனாக வளர்க்குறாங்க கண்டிஷனாக வளர்க்குற பிள்ளைங்க டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணோம் இந்த படமும் அந்த மாதிரி பாஸ் பண்ணுமா அதே மாதிரி இந்த கேரக்டர் எல்லாருமே கருணாகரன் சார் வாகே சந்திரசேகர் சார் அது மாதிரி அருள் தாஸ் எம் எஸ் பாஸ்கர் எல்லாருமே பொறுக்கெடுத்து போட்டிருக்க மாதிரி தெரியுது அது நீங்களாம் அவரா ரெண்டு பேர் இது அதெல்லாம் அவர் தான் காஸ்டிங்லாம் அவர் டேரெக்டர் தான் சேரும் மாதிரி இந்த படத்தையும் நாங்கள் பார்த்துட்டு வந்தாங்க எல்லாருமே பார்த்துட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் தேட்டரில் உட்காந்து பார்த்தோம் எல்லாருமே பயங்கரமாக கைதட்டி சிரித்து ரசாங்க படத்தை ஸோ அதே எஃபெக்ட் வந்து தேட்டர்லையும் இருக்குன்னு நாங்கள் நம்புறோம் இந்த கேரக்டர் சூஸ் பண்ணது இதுக்கான அந்த அவங்க எப்படி இருப்பாங்க அந்த டிசைன்ஸ் இதெல்லாமே பண்ணது வந்து இயக்குனர் தான் கே அர்ஜுன் தான் அதே மாதிரி அவரும் டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணிடுவார் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவார் நம்புகிறேன் சிவா சார் இதில் வந்து ஒரு ட்ரைலர்ல ஒரு டைலாக் வருது பெண்கள் வந்து கற்பனையே வாழ் தான் நல்லது கல்யாணம் பண்ணாதுன்னு அது நீங்களா யோசிச்சீங்களா இல்ல டைரக்டர் வச்சாரா இல்ல ப்ரொடியூசர் சொன்னதா இல்ல ஆனா அந்த டைலாக் சொல்லும் போது மட்டும் இது இருக்கு கை தட்டாத நிறைய பெரிய இங்க கை தட்டினீங்க அப்பனா வந்து எல்லார் லைஃப்லயும் சார் சந்திரசேகர் சார் அது வந்து கேள்வி சந்திரசேகர் சார் சார் நீங்க வந்து நடிகர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர் இப்போ நீண்ட நாட்கள நீண்ட வருடங்களாகவே அந்த நடிகர் சங்கம் பில்டிங் வந்து கட்ட முடியாமல் பல இன்னல்கள் பல கோஷ்டிய பூசல்கள்லாம் வருது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை எப்படி சரி செய்யலாம் இல்லை அதில் கொஞ்சம் சட்ட சிக்கல் அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு நிறைய தொடர்பு பத்து பதினஞ்சு வருஷமாக நடிகர் சங்கத்திட்ட தொடர்பு இல்லை ஆனால் அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சி ஒரு அற்புதமான முயற்சி நல்ல முயற்சி அது வந்து சினிமா கலை உலகம் பெரிய பெற்றவர்களுக்கு மட்டும் இல்லை கஷ்டப்படுற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கை கொடுக்கறதுக்கான அமைப்பெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால் இந்த இந்த எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு சீக்கிரமாக முடித்தாங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு வேறு மாநிலங்களில் இவ்வளோ பெரிய கட்டடம் நடிகர் சங்கத்திற்கு இருப்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் நினைக்கிறேன் அதனால் அது விரைவில் அது முடிக்கப்பட வேண்டும் அது தொடங்கப்பட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம்